ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி மாதுளம்பழ juice receipe பார்ப்போம். இது எங்கள் வீட்டு மாதுளை மரம். பூ காயெல்லாம் நிறைய காய்ச்சிருக்குது. இந்த மரத்தில் இருந்து தான் மாதுளை பழத்தை பறித்து ஜூஸ் போட போகிறேன். இன்னொரு பழத்தை பறிக்கேன். ரெண்டு மாதுளை பழத்தை பறித்து கையில் வச்சுருக்கேன். இந்த பழத்தை வச்சு தான் நான் ஜூஸ் போட போகிறேன். மாதுளை பழத்தை ஜூஸ் போடுறதுக்கு பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நாட்டு மாதுளை. மாதுளம்பழம் ஜூஸ் போடுறதுக்கு வித்தெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டு கலரில் காணப்படுது. ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். ப்ரௌன் சுகருக்கு பதிலாக ஒயிட் சுகர் இல்லைனா ஹனி ஆட் பண்ணலாம். இப்போ ஒரு மிக்ஸி கப் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுருந்த மாதுளை விதையை உள்ளே போடுறேன். ஐஸ் க்யூப் எடுத்து வச்சுருக்கேன். மிக்ஸி கப்பில் ஐஸ் க்யூப்பையும் உள்ளே போடுறேன். அது கூட ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறேன். நான் ஒரு three spoon brown sugar add பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணுறேன். ஃபில்ட்ரு பண்ணும்போது தான் அதில் உள்ள வித்தெல்லாம் வெளியே வரும். இல்லைன்னா நம்ம ஜூஸ் குடிக்கும்போது கடிபடும். டேஸ்டான pomegranate juice ரெடி. இப்போ இந்த ஜூஸை கிளாஸில் ஊற்றுறேன்.
ஆல்ரெடி ஐஸ் க்யூப் போட்டு தான் அடிச்சிருக்கு. திரும்பவும் தேவைப்பட்டால் ஐஸ் க்யூப் போடலாம். Juice receipe. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. லைட் பிங்க் கலரில் மாதுளம்பழம் ஜூஸு ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில். இது ரொம்ப ஹெல்த்தானது. இதை குடிக்கிறதுனால ப்ளட்டு இன்க்ரீஸ் ஆகும். Thank you for வாட்சிங்.